வணக்கம் மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் மாடி தோட்டம்லாம் எப்படி இருக்கு? ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. ஈவன் ரொம்ப நாள்னு சொல்கிறத ரொம்ப மாதம் ஆச்சு வீடியோ போட்டு. கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கில் பிஸியாக இருந்தனால வீடியோ ரெகுலராக என்னால் போட முடியல. இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக நான் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு மாடி தோட்டம்லாம் நீங்களாம் ரெடி பண்ணிட்டீங்களா? ஸோ நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் எல்லாம் பழைய இதெல்லாம் செடிகள்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா உரங்கள்லாம் போட்டு மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டு ஸோ அந்த வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இப்போ வெயில் வேற ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஜூலை மாதத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம் வெயில் மாதிரி அப்படி வெயில் இருக்குது. அதனால் கொஞ்சம் நான் வந்து ஆகஸ்டில் தான் விதை போடுவேன்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் தெரியல எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் விதை போடணும். ஸோ நீங்களாம் எப்போ விதை போட போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாடி தோட்டத்தில் இன் இதெல்லாம் நிறையா இருக்குது. மஞ்சள்லாம் இருந்தது. ஸோ கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பசு மஞ்சள், அப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் மாய் இஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிடிக்கரணை. ஸோ இதெல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஸோ இதில் வந்து முதல்ல நம்ம வந்து என்ன நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இஞ்சி. ஸோ இது வந்து முன்னாடியே வச்சுருந்தது தான் இஞ்சி. சரி நிறையா இருக்கும் அப்படின்னு நினச்சின்னு தான் நான் வந்து ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சது. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல, ஒன்றுமே இல்லாததுக்கு ஏதோ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சியும் நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இதுவுமே கொஞ்சம் முளை கட்டி இருக்குது இஞ்சியுமே. ஸோ இதெல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அந்த முளை க முளை வந்திருக்கு இல்லையா, அதையே நம்ம எடுத்து அடுத்த இதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சில இதை வந்து நம்ம சமையலுக்கு எடுத்துட்டு மிச்சத்தை வந்து அப்படியே நம்ம வந்து விதைச்சிட்டோம் அப்படின்னாக்கா இதுலேருந்தே உங்களுக்கு நல்லா வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணினது என்ன அப்படின்னாக்கா இது கஸ்தூரி மஞ்சள். ஸோ கஸ்தூரி மஞ்சள் ஓரளவுக்கு டீசெண்டாக எனக்கு வந்து கஸ்தூரி மஞ்சளும் கிடச்சிது. அதுக்கு மேலே நிறையா வந்து பொன்னாங்கண்ணி கீரை இருந்தது. ஸோ அதெல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொடி மாதிரி பண்ணிட்டேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து காய வச்சுட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம நார்மலாக வந்து பொடிகள்லாம் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் போட்டு வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கஸ்தூரி மஞ்சள். ஸோ இதுவுமே எனக்கு வீட்டுக்கு நமக்கு ஃபேஸுக்கெலாம் அப்ளை பண்ணிக்கலாம் இல்லையா, அதனால் வந்து இதுவுமே எனக்கு வந்து கஸ்தூரி மஞ்சளுமே எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது பசுமஞ்சள். பசுமஞ்சளுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாட்டி எனக்கு நிறையா பசுமஞ்சள் யூஸ்வலாக எனக்கு நிறையா கிடச்சிருது. இப்போ வந்து சமையலுக்கே பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நான் வந்து வேக வச்சு நல்லா அலம்பிட்டு வேக வச்சுட்டு நான் அப்புறம் வந்து க திருப்பி காய வச்சுட்டு பொடி பண்ணினோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து சமையலுக்கு வந்து ஆர்கானிக்காக நமக்கு வந்து மஞ்சள் வந்து கிடச்சிருது. ஸோ இந்த மஞ்சள்லாம் நமக்கு வந்து அப்ளைலாம் பண்ணும்போது பார்த்தா எரியறது இல்லை. இதே நீங்கள் கடையில் வாங்கின மஞ்சள்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்களேன் கையிலெல்லாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எரியும். பட் நம்ம வீட்டிலே இது பண்ணுறனால நமக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து இருக்கிறது இல்லை. அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சள்லாம் மேக்ஸிமம் நம்ம வந்து வீட்டிலேயே வளர்க்குற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மா இஞ்சி, மா இஞ்சியும் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இருந்தது. ஸோ அதுவுமே வந்து டீசெண்டாக எனக்கு நல்லா கொடுத்தது. ஒவ்வொரு வாட்டியுமே அப்படி தான், பசு மஞ்சளும் அப்படி தான், மா இஞ்சியும் வந்து நல்லா கொடுத்தது. இப்போ உங்களுக்கு யாருக்காவது வந்து இஞ்சி மா இஞ்சி வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வேணும்னா நான் கொரியர் வந்து பண்ணி விட்றேன். ஏன்னா அதுவுமே நிறையா வந்து முளை வந்து நிறையா இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்னோடய நம்பர் நான் உங்களுக்கு தரேன். நீ அப்புறமா நீங்கள் அவங்க அட்ரஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இருக்குது. ஏன்னா அதை வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படிங்கிறது. எனக்கும் வந்து ரொம்பலாம் வச்சுக்க முடியாது இல்லையா மாடியில். ஸோ அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி நீங்களாவது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிடிக்கரணை. ஸோ இதுவுமே வந்து ஒரு டீசெண்டாக எனக்கு வந்து பிடிக்கரணையுமே கிடச்சிது. அதனால் வந்து அதையுமே வந்து பறிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த பேக்கில் தான் வச்சுருந்தேன், கீரை பேக்கில் தான் எல்லாமே வச்சுருந்தேன். ஸோ பிடிக்கரணையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிடச்சாச்சு. ஸோ இதுலேயுமே முளை இருக்கு இல்லையா, ஸோ இதையே நம்ம திருப்பி நான் வச்சோம் அப்படின்னாக்கா அடுத்து நம்ம இதுலேருந்து நல்லா வந்துடும். ஸோ அதையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ எல்லா வகையான இதுவும் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ பசுமஞ்சள், அப்புறம் வந்து கஸ்தூரி மஞ்சள், இஞ்சி, மா இஞ்சி, அப்புறம் பிடிக்கரணை எல்லாமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து என்னோடய மாடி தோட்டம் அடுத்த சீசனுக்கு எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். Okay, bye bye, thank you.